குர்ஆனிலே குர்பானி, ஹதீஸிலே குர்பானி குறித்து வந்திருக்கிற செய்திகளை மாத்திரம் ஒரு சுருக்கமான கண்ணோட்டம் செய்வோம். குர்ஆனில் அல்லாஹ் முதன் முதலாய் நடந்த குர்பானியை விளக்குகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய இரண்டு மக்கள் தர்க்கித்துக் கொண்டு அல்லாஹ் யார் பக்கம் என்று தெரிந்து கொள்ளுவதற்கு ரெண்டு பேரும் குர்பானி கொடுத்தார்கள். ஆட்டை கொண்டு போய் ஒரு மலைமுகட்டிலே வைத்து விடுவார்கள். இறைவன் ஏற்றுக்கொண்ட ஆடு மட்டும் கபூலாகிவிடும். அவ்வாறு கொலையாளியாக இருந்த ஒரு மகனை தவிர அது அல்லாத ஹாபீல் என்பவருடைய குர்பானியை அல்லாஹ் உயர்த்தி கொண்டான். அது அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரமாகிவிட்டது. குர்ஆன் இந்த மண்ணில் நடைபெற்ற முதல் குர்பானியின் வரலாறாக இதை குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறது. வத்லு அலைஹிம் நபாபுனை ஆதம், நபியே ஆதமுடைய ரெண்டு மக்களை பற்றி அவர்களுக்கு சொல்லுங்கள். இது கர்ரபா குர்பானன், அவர்கள் இருவரும் ஒரு குர்பானை மேற்கொண்ட போது ஃபத்துகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுத்தகப்பல் மினல் ஆகர், ஒருவரிடம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இன்னொருவரிடத்தில் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் இரையச்சம் உள்ளவர்களின் குர்பானியை ஏற்றுக்கொள்ளுகிறான் என்ற வசனம் குர்பானியினுடைய தோற்றத்தை பேசுகிறது. அடுத்து இரண்டாவது நிகழ்ச்சி அதே குர்ஆனில் பனு இஸ்ரவேலர்களின் காலத்தில் ஊரிலே அக்கிரமம் செய்து கொலை செய்துவிட்ட ஒரு குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு பனு இஸ்ரவேலர்கள் இறைவனிடத்திலே முறையிட்ட போது அல்லாஹ் ஒரு மாட்டை அறுக்கச் சொன்னான் என்று குர்ஆனிலே வருகிறது. இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் தஸ்பஹு பகரா, ஒரு மாடு அறுக்கச் சொன்னான். அறுக்கச் சொல்லுகிற இது போன்ற விஷயங்களில் மறுகேள்வி கேட்காமல் அறுக்க வேண்டும். ஆனால் பரிதாபம், எல்லா விஷயத்திலேயும் எடக்கு முடக்காய் நடந்து கொள்ளுகிற இஸ்ரவேலர்கள் அன்றிலிருந்து இன்று வரை அந்த இஸ்ரவேலர்கள் என்ன செய்தார்கள்? கேள்விகள் கேட்டார்கள். அதனுடைய உயரம் என்ன, வயசு என்ன, நிறம் என்ன, அது என்ன சாப்பிடும், அது எந்த மாதிரி மாடு என்று மாட்டை குறித்து அத்தனை ஆய்வுகளையும் அவர்கள் மேற்கொண்டதை கண்டிக்கிறது குர்ஆன். அவர்களின் வரலாற்றை சுமார் ஒரு பக்கம் ஒன்றரை பக்க அளவிலே பேசுகிற திருக்குர்ஆனுடைய முதல் ஜுசு அலிஃப்லாம் மீம் சூராவிலே பக்கரா என்று அந்த அத்தியாயத்திற்கு தலைப்பு வைத்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உடைய மக்களின் குர்பானியை அடுத்து பனு இஸ்ரவேலர்கள் காலத்தில் நடைபெற்ற இரண்டாவது குர்பானி அது. குர்ஆன் கூறுகிற இரண்டாவது குர்பானி. இதை தாண்டியும் குர்பானியை பற்றி ஏராளமான செய்திகள் குர்ஆனிலே இருக்கிறது. அந்த வழித்தோன்றலில் இந்த உம்மத்தை பார்த்து அல்லாஹ் சொன்ன வார்த்தை நாம் அடிக்கடி ஓதுகிற இன்ன ஆத்தைனாவிலே வருகிறது. ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர், உங்கள் ரப்புக்காக நீங்கள் தொழுகை முடித்துவிட்டு குர்பானி கொடுங்கள். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர்.
இதையெல்லாம் பேசக்கூடிய குர்ஆன் குர்பானியினுடைய நோக்கத்தை பேசுகிறது. இறைச்சி நோக்கமல்ல, இரத்தமும் எலும்பும் சதையும் நோக்கமல்ல. லையனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா, இறைச்சியும் இரத்தமும் இறைவனை சென்றடைவதில்லை. வலக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடமிருந்துள்ள இறையச்சம் அல்லாஹுவை சென்றடைகிறது என்று குர்ஆன் பேசுகிற இதுவெல்லாம் குர்ஆனில் கூறப்பட்டிருக்கிற குர்பானியின் சம்பந்தமான செய்திகள். வாருங்கள், ஹதீசுகளில் குர்பானி நிறைய சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு 2-3 செய்திகள் முக்கியமானவை என்பதால் அதை மாத்திரம் பார்ப்போம். குர்பானியை முதன் முதலாய் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலே நிறைவேற்றுகிறார்கள். நிறைவேற்றுகிற போது கேட்டார்கள் சஹாபாக்கள், மா ஹாதிகில் அதாஹி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இது என்ன குர்பானிகள்? கால சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தை இப்ராஹீமின் வழிமுறை என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் கடந்த ஜும்மாவிலே சொன்னோம், பல இடங்களில் நாயகம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை எனது தந்தை என்கிறார்கள். பல இடங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நம்மை பார்த்து உங்களின் தந்தை என்கிறார்கள். இங்கே வாக்கியம் சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், உங்களின் தந்தை இப்ராஹிமினுடைய சுன்னத்து என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நன்மையின் ஆர்வத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், குர்பானி கொடுக்கிறோம் சரி, எங்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று கேட்பார்கள். கால பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா, ஒவ்வொரு ரோமத்திற்கும் அல்லாஹ் நன்மை தருவான். குர்பானி பிராணியினுடைய ரோமங்களுக்கு அல்லாஹ் நன்மை தருவான். அதனாலேயே அடர்த்தியான ரோமங்களுடையதை தேர்வு செய்வார்கள் முஸ்லிம்கள். மறுமை நாளில் அது நமக்கு மிகப்பெரிய அத்தாட்சியாய், வாகனமாய், அல்லாஹுவிடத்தில் நன்மைக்குரிய பரிகாரமாய், சவாபாய் வந்து நிற்கும் என்று பேசுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஇன்னஹு லயஅதி யௌமல் கியாமத்தி பிகுரூனிஹா வ அத்லாஃபிஹா வ ஷிஆரிஹா, கொம்போடும் குழம்புகளோடும் அதன் ரோமங்களோடும் மறுமையிலே வரும் என்று பேசிய ஹதீஸ் குர்பானியின் விஷயத்தில் தலையாயதும் தலைச்சிறந்ததுமான முதல் நபிமொழி. இரண்டாவது செய்தி ஹதீஸுகளில் காண கிடைக்கிற குர்பானியை குறித்தது. 10 ஆண்டு காலங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மதீனா வாழ்வில் ஒரு ஆண்டும் விட்டதில்லை. 10 வருஷமும் குர்பானி நிறைவேற்றினார்கள். ஹதீஸுகளில் தொடர்ந்து அடுத்தடுத்து விடாப்பிடியாய் ஒரு அமலை செய்துவிட்டால் சுன்னத்து முஅக்கதா, சக்தி வாய்ந்த சுன்னத் என்றதற்கு பெயர், வாஜிப் என்றதற்கு பெயர். அந்த மார்க்க சட்டவியல் அங்கீகாரத்தை குர்பானி பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இதையெல்லாம் விட மூன்றாவது ஒரு செய்தி ஹதீஸில் முக்கியமானது, நம்முடைய செவிகளுக்கு சென்று சேர வேண்டியது. அது குர்பானியை கொடுக்க அசட்டையாக இருந்தோம் அல்லது அதில் உள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டோம், ஏதாவது தான தர்மம் செய்துவிட்டு போகலாமே என்று மார்க்கத்தை தங்கள் அறிவோடு பொருத்தி பார்த்து சிந்திக்கிற சில குறுமதியாளர்களுக்காக ரசூலுல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை, மன் வஜத சஅத்தன் ஃபலம் யுதஹி ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா. வசதி வாய்ப்பு இருந்தும் ஆடு வாங்கி மாடு வாங்கி அல்லது குர்பானியில ஒட்டகத்தில் பங்கு சேர்ந்து தர முடியும் என்கிற சூழ்நிலை இருந்தும் குர்பானி கொடுக்காதவர்கள் பெருநாள் அன்று நம்முடைய ஈதுகாவுக்கு வர வேண்டாம் என்று சொன்ன வாசகம் கடுமையான கண்டனத்திற்குரிய வாசகம். வாய்ப்பெல்லாம் இருக்கிறது, வசதியெல்லாம் இருக்கிறது, அதை ஏன் வாங்குவானே, அதற்கு அறுப்பானே, அதுக்கு மெனக்கெடுவானே, அதற்கு இடமும் சுற்றுச்சூழலும் அசிங்கமும் அசுத்தமும் இரத்தமும் இறைச்சிகளை தூக்கி கொண்டு 4 பேருக்கு கொடுக்க அலைவதும் என்றெல்லாம் இருக்கிற குர்பானிக்கு பின்னாலே இருக்கிற சிற்சில சிரமங்களை கருத்திலே கொண்டு குர்பானியை கொடுக்காமல் இருப்பவர்களுக்கான எச்சரிக்கை நம்முடைய ஈதுகாவுக்கே வர வேண்டாம் என்கிற அளவுக்கு வாசகம் அருள் சார்ந்த பெருமானுடைய வாயிலே இருந்து வருகிறது என்றால் குர்பானியின் அகமியம் நமக்கு புரிகிறது, குர்பானியினுடைய மகத்துவம் நமக்கு புரிகிறது. தனி நபராக ஆடு, 7 பேராய் மாடு, 7 பேராய் ஒட்டகம் என்பது குர்பானியினுடைய மார்க்கம் வகுத்திருக்கிற நியதி நமக்கு தெரியும். இருந்தாலும் எல்லாவற்றிலும் சிறந்தது ஆட்டு குர்பானி. மாட்டிலே பங்கு சேருவதை விட, ஒட்டகத்திலே பங்கு சேருவதை விட சில பேர் ஆட்டிற்கு வசதி இல்லாதவர்கள் சேருவார்கள், அது அவர்களுக்கு சிறந்தது, சந்தேகமே இல்லை. மாட்டிலே சேர்ந்திருந்தால் அது சிறந்தது, ஒட்டகத்திலே சேர்ந்திருந்தால் அது சிறந்தது. வசதி எல்லாம் இருக்கிறது, அறுக்கிற சிரமமும் பங்கீட்டு சிரமத்தையும் கருத்திலே கொண்டு சில பேர் எங்காவது ஒரு போன் செய்து நான் பணம் அனுப்பி விடுகிறேன் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு வரியிலே குர்பானியை முடிக்க நினைப்பவர்கள் யோசிக்க வேண்டும். 3 குர்பானியில் ஆடுதான் சிறந்தது. ஆடுதான் சிறந்தது என்பதற்கு மார்க்க அறிஞர்கள் 2 பலமான காரணங்களை முன்வைக்கிறார்கள். 2. அதில் ஒன்றாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் வாழ்க்கையில் ஆட்டை தவிர வேறு குர்பானி கொடுத்ததில்லை. 10 வருஷமும் மதீனாவிலே அவர்கள் வாழ்ந்த காலத்தில் 10 வருஷமும் ஆட்டு குர்பானி தான் கொடுத்தார்கள். சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களில் குறிப்பாக ஆயிஷா அம்மாவுக்கு அல்லாஹ் எக்கச்சக்கமான பரக்கத்தை செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹ் குர்பானி கொடுத்ததை நேர்முக வர்ணனையைப் போல பதிவு செய்திருக்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ரசூலுல்லாஹ் ஆடு குர்பானி கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு வரியில் சாப்டர் முடிச்சிடலாம்.
நமக்கான செய்தி வந்து சேர்ந்துவிடும். ஆனால் அப்படி சொல்லலை ஹதீஸை. அந்த ஆடு எப்படி இருந்துச்சு, அதனுடைய கொம்பு எப்படி இருந்துச்சு, எல்லாம் பேசியிருக்கிறார். ஆட்டினுடைய மேல் பகுதி வெள்ளை, ஆட்டினுடைய அடிவயிற்று பகுதி கருப்பு, வெள்ளையும் கருப்பும் கலந்த ஆடு கொடுத்தார்கள். கண்கள் கிட்ட வெள்ளைக்கு பதிலாக கருப்பு இருக்கும். அந்த ஆட்டில் கொம்பு இருந்தது. ரசூலுல்லாஹ் அதை மடக்கி பிடித்தார்கள். ஒரு காலாலே இந்த பக்கம் அதை சவட்டினார்கள். மீண்டும் படுக்க வை, அத்தனையும் அப்படியே ஒரு தத்ரூபமாக ஒரு ஆட்டை எடுத்து அறுக்க முற்படுகின்ற ஒருவர் குர்பானி கொடு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ் இப்படிப்பட்ட நாயகத்தினுடைய செய்திகளை சொல்லுவதற்காகவே இறைவன் அப்படி ஒரு பேர் ஆளுமையை இந்த உம்மத்திற்கு தந்தார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் பெருமானாரினுடைய குர்பானியை இப்படி ஒரு நேர்முக வர்ணனையாக வர்ணிப்பவர்கள். அறுத்ததும், அறுக்கிற போது பெருமானார் கிபிலாவை நோக்கி நின்றதும், அல்லாஹும்ம ஹாதா மின்க இலை, யா அல்லாஹ் உன்னிடமிருந்து உனக்கே தருகிறேன் என்று பெருமானார் சொன்னதும், அதிலே உள்ள தத்துவார்த்தமான அத்தனை செய்திகளையும் பதிவு செய்கிறார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நாம் சொல்லிக் கொண்டிருப்பது ஆட்டு குர்பானி எதனால் சிறந்தது என்பதற்கான முதல் காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 ஆண்டு காலங்கள் ஆட்டு குர்பானியை தொடர்ந்து கொடுத்தார்கள். வலுவான ஆட்டு குர்பானி தான் மிகச்சிறந்தது என்பதற்கு சொல்லப்படுகிற இரண்டாவது முக்கியமான காரணம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை அறுக்க முற்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சுவனத்திலே இருந்து கொண்டு வந்து தரப்பட்டது ஆடுதான். எனவே ஆடு மிகுந்த முக்கியத்துவத்தை பெறுகிறது. சில தப்சீர்களில் இப்படியும் செய்தி உண்டு, ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய முதல் மனிதருடைய ஒப்புக்கொள்ளப்பட்ட குர்பானி உயர்த்தப்பட்டது, அது சுவனத்திலே பல்லாண்டு காலங்கள் திரிந்திருந்த ஆட்டைத்தான். சுவனத்திலே இருந்த அந்த ஆட்டை மீண்டும் ஜிப்ரீல் கொண்டு வந்து இஸ்மாயிலை அறுக்கிற இடத்தில் அன்பளிப்பு செய்து அறுக்கச் சொன்னார் என்கிற குறிப்பும் முக்கியமானது. ஆட்டு குர்பானி இதனால் சிறந்தது என்று பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, லட்சங்களில் கோடிகளில் தர்மம் செய்தாலும் ஒரு சில சிரமங்களை எடுத்துக்கொண்டு ஆட்டு குர்பானி கொடுப்பதைப் போல மகத்துவம் உள்ளது எதுவும் இல்லை. ஆட்டிற்கு வசதி இல்லாதவர்கள் மட்டும் தாராளமாய் 7 பேர் கொண்ட ஆட்டில், மாட்டில் 7 பேர் கொண்ட ஒட்டகத்தில் சேர்த்து கொள்ளலாம். அல்லாஹு தஆலா உலகம் முழுக்க முஸ்லிம்களால் இந்த மாதத்தில் மேற்கொள்ளப்படுகிற ஹஜ் என்கிற புனிதமான அமலும் குர்பானி என்கிற புனிதமான அமலும், இந்த ரெண்டையும் அல்லாஹ் உலக முஸ்லிம்கள் அத்தனை பேரிடமிருந்தும் கபூல் செய்வானாக.